மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய கம்பன் கலைக்கூடத்தின் நிர்வாக பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு பெண்களை பற்றிய ஒரு நிகழ்ச்சியாக நான் இதை பேச இருக்கிறேன். பெண்களின் சிறப்பு என்ன, பெண்கள் எந்த அளவுக்கு நீதி நிலைநாட்டுவதில் ஊக்கம் கொண்டவர்கள் அப்படிங்கிறதுக்காக நான் பேச இருக்கிற இந்த தலைப்பு பெண்களின் சிறப்பு நீதியை நிலைநாட்டுவதில். ஏன்னு கேட்டால் நமக்கு தெரியும், கண்ணகி காலத்திலிருந்தே எப்படி ஒரு பிரச்சனையை அவர்கள் கையாண்டார்கள், மன்னனிடம் போய் எப்படி நீதி கேட்டார் அப்படின்னு தெரியும். பேராமன்னா செப்புவது உடையன்னு சொல்லி போய் நின்று நீதி கேட்டார். ஆனால் வந்து அதற்கு பின்னால் சங்க காலத்திலிருந்து அதெல்லாம் நடந்தது. சங்ககால பெண் புலவர்கள்லாம் நிறைய இருந்தார்கள் அப்படிங்கிறத நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் அதற்கு பிறகு பெண்களுடைய நிலைப்பாடு கொஞ்சம் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. சங்க காலத்துல சிறப்பாக இருந்த அந்த பெண்கள் சமூகம் அதற்கு பிறகு அவர்களுடைய அவர்கள் மேல் ஏவப்பட்ட அடக்குமுறையாலோ என்னமோ தெரியல, அவர்கள் அவ்வளவு சிறப்பாக இயங்க முடியவில்லை அப்படின்னு நமக்கு தெரிகிறது. வரலாற்றில் அப்படித்தான் இருக்கிறது. ஆனா இப்போது அந்த நிலைமை மாறி இருக்கிறது. அது எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்காக தான் நான் இதை சொல்ல வந்திருக்கேன். அதாவது பெண்களுக்கு வந்து முதலிலிருந்தே நல்ல மரியாதை கொடுத்திருக்கிறார்கள். நம்ம நிறைய தூது அனுப்புவது கூட சில நாரை வீடு தூதுன்னு ஒரு பாடல் இருக்கு. நாராய் நாராய் செங்கால் நாராய் பழம்படுபனையின் கிழங்கு பிளந்தென்ன பவளக்கூர்வாய் செங்கால் நாராய் நீயும் நின் மனைவியும் தென்திசை குமரியாடி வடதிசைக்கு ஏகுவிராயின் எம்மூர் சத்திமுத்த வாவியில் தங்கி எங்கோன் மாறன் வழுதி கூடலில் கையது கொண்டு மெய்யது பொத்தி காலது கொண்டு மேலுதளி பேழையில் உறங்கும் பாம்பென உயிர்க்கும் ஏழையாளனை கண்டனன் சொல்லுன்னு சொல்லி, அதாவது எப்போ தன் மனைவிக்கு தான் எப்படி இருக்கிறோம் அப்படிங்கிறத சொல்லுகிற ஒரு வழக்கம் அன்னைக்கு இருந்திருக்கு. நாம எவ்வளவு மோசமா இருக்கோம் அப்படிங்கிறத மனைவிக்கு தகவல் சொல்லப்பட வேண்டும் அப்படிங்கிற பண்பாடு அன்றைக்கு இருந்திருக்கிறது. அது பின்னால் அது சிதைந்து போயிருக்கிறது அப்படின்னு நமக்கு தோன்றுகிறது. ஆனா இன்றைய காலகட்டத்தில் எப்படி பெண்கள் தங்களுடைய உரிமை நிலைநாட்டிக் கொள்வதில் முன்னணியாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கான சில உதாரணம். முதல்ல நம்ம பார்க்க இருக்கிறது முத்தம்மா என்கிற பெண். இந்த முத்தம்மா என்கிற பெண் சாதாரண பெண் இல்லைங்க, IFS படிச்சவங்க, இந்தியன் ஃபாரின் சர்வீஸ். நீங்க இந்திய ஆட்சித்துறையில் ஐஏஎஸ்லாம் ஐஏஎஸ்க்கு பரீட்சை எழுதி பாஸ் செய்கிறவங்க முதல்ல அவங்களுக்கு கேட்கறது என்னன்னு கேட்பாங்கன்னா IFS தான் கேட்பாங்க. அயல் நாட்டுத்துறையில அவர்களுக்கு முதலிடம் தரப்படும். எப்பவுமே இந்த ஐஏஎஸ் பாஸ் பண்றவங்களுக்கு நீங்க என்ன வேணும் முதல்லன்னு கேட்பாங்க. அவங்க IFS, IAS, அதுக்கப்புறம் ஐபிஎஸ் அந்த மாதிரி வரும். இந்த IFS துறையில மிகச்சிறந்த அதிகாரியாக இருந்தவர் இந்த முத்தம்மா. முத்தம்மா என்கிற இந்த பெண் மிகச்சிறந்த அதிகாரியாக இருந்தாலும் அவருக்கு அந்நிய நாட்டில் தூதர் பதவி வழங்கப்படவில்லை. ஏன்னா IFS படிச்சு முடிச்சவங்கல்ல எல்லோருமே அயல்நாட்டு தூதுவர்களாக பணி நியமனம் செய்யப்படுவார்கள். ஆனால் இந்த முத்தம்மா என்கிற பெண் அந்த மாதிரி பணி நியம் நியமனம் செய்யப்படவில்லை. அதுக்கு என்ன காரணம் அரசு சொல்லுதுன்னா, அவருக்கு திருமணம் ஆகவில்லை. திருமணம் ஆகாத பெண்ணுக்கு நாங்க தூதர் பதவி கொடுப்பதில்லை, அது எங்களுடைய வழக்கம் அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படின்னு ஒரு கேள்வி வந்தது. அப்போ அரசு தரப்புல என்ன பதில் சொல்லப்பட்டது என்றால், நீங்க வெளிநாடுகளில் போய் தூதராக இருக்கும்போது நிறைய நிகழ்ச்சிகள் நடக்கும், அதுல தம்பதி சமேதரமாக போனா தான் நம்முடைய பண்பாட்டை அது பிரதிபலிக்கும், திருமணமாகாத பெண்ணுக்கு அது வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லி சொன்னாலும் அதுல ஒரு சின்ன இடர்பாடு என்னன்னு கேட்டா, இந்த விதி ஆணுக்கு பொருந்தாது, திருமணமாகாத ஆணாக இருந்தால் அவரை கொண்டு போய் நீங்க தூதராக பதவி நியமனம் செய்யலாம் இருக்கு. அது என்ன தவறான ஒரு வழிமுறையாயிற்றே. இந்த பெண் இவங்க கேட்கிறாங்க அதிகாரி, என்னை வெளிநாட்டு தூதுவராக நியமனம் செய்யுங்கள். முடியாதுன்னு அரசு மறுத்து விட்டது. அவர் நீதிமன்றத்தை நாடினார். நீதிமன்றத்தில் we are Krishna Iyer அப்படிங்கிறவர், அவருடைய அமர்வுக்கு தான் அது வருது. அவர் வந்து உங்களுக்கு எல்லாம் தெரியும், நீதிபதி கிருஷ்ணய்யர் வெறும் சட்டத்தை மட்டும் பார்ப்பவர் அல்ல, மனித குலம் எவ்வளவு உயர முடியும், அதை எப்படி உய்விக்க முடியும் அப்படிங்கிற அந்த கோட்பாட்டை கொண்டவர். அதனால அதை அவர் பார்க்கிறாரு, இது முரண்பாடாக இருக்கிறது, ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்குமான ஒரு முரண்பாட்டை நீங்கள் அரசு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப கடுமையாக அரசை அரசை விமர்சிக்கிறார். என்ன சொல்றாரு, இந்த மாதிரி நீங்க தொடர்ந்து செய்து கொண்டிருந்தீர்கள் என்றால் இந்த சட்டமே தவறு என்று நான் இந்த நீதிமன்றம் அறிவிக்க வேண்டி இருக்குன்னு சொல்லி ஒரு ஒரு மிரட்டல் சொன்ன பிறகு அவரை தூதுவராக நியமிக்கிறார்கள். இது வந்து ஒரு பெண் தான் பெண் என்பதோடு நின்று விடாமல் தனக்கு சட்டப்பூர்வமாக சேர வேண்டிய உரிமையை நிலைநாட்ட வேண்டும் என்கிற கருத்திலே ஒரு பெண்மணி வந்து நீதிமன்றத்தின் கதவுகளை தட்டி அந்த உரிமையை அவர் பெற்றுக்கொண்டார் அப்படிங்கிறது இது மூலம் நமக்கு தெரியும். இது மாதிரி நிறைய இருக்குது. அதே மாதிரி இன்னொன்னு, அஷீன் பானு அப்படிங்கிற ஒரு பெண்மணி, அஷீன் பானுடைய கணவர் மதுரை மாநகராட்சியில கடைநிலை ஊழியராக வேலை பார்த்து வருகிறார். அவர் திடீர்னு இறந்து போயிடுறாரு. இறந்து போன பிறகு இந்த அசீன் பானுவுக்கு அந்த வேலை வழங்கப்படுகிறது. ஏன்னா அரசு பணியில் இருக்கிற யாராவது இறந்து போனால், அரசு பணியில் இருக்கும்போது இறந்து போனால் அவர்களுடைய வாரிசுகளுக்கு பணி நியமனம் கொடுப்பது வழக்கம். அந்த மாதிரி இவருக்கு அந்த அசின் பானுவுக்கு வேலை கொடுக்கப்படுகிறது. அசின் பானுவுக்கு வேலை கொடுக்கப்படுவது மட்டுமல்ல வேலை கொடுக்கப்படுவது மட்டுமல்ல அவருக்கு குடியிருப்பதற்கு ஒரு குடியிருப்பு ஒரு அதுவும் வழங்கப்படுகிறது. அந்த மாதிரி குடியிருப்பு வழங்கப்பட்ட பிறகு கொஞ்ச நாள்ல மதுரை மாநகராட்சி நிர்வாகம் அவரை காலி செய்ய சொல்லி உத்தரவு போடுது. அந்த பெண்மணிக்கு கோபம் வந்துருச்சு. என்ன ஒரு நமக்கு வந்து அரசு வேலை கொடுத்திருக்கிறது, அந்த அரசு வேலையை குடியிருப்பையும் ஒதுக்கி இருக்குது, இப்ப திடீர்னு அதை காலி பண்ணுன்னு சொல்றீங்களே அப்படின்னு சொல்லி கேட்டதற்கு இல்லை இல்லை அப்படின்னு சொல்லி மாநகராட்சி நிர்வாகம் சொல்லுகிறது. அசின் பானு நீதிமன்றத்தின் கதவுகளை தட்டுகிறார். நீதிமன்றத்தில் போய் இது மாதிரி எனக்கு கொடுக்கப்பட்ட இந்த குடியிருப்பை காலி பண்ண சொல்லி சொல்றாங்க அப்படின்னு சொல்லி வழக்கு போட்ட உடனே மாநகராட்சி நிர்வாகம் என்ன செய்யுது, அவர் மேல நிர்வாகத்துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கிறது. அவர் மேல நிர்வாகத்துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கிறாங்க. அந்த அதை எதிர்த்து மறுபடியும் போறாங்க. அந்த நிர்வாகத்துறை அவங்க என்ன துறை நடவடிக்கையில் என்ன சொல்றாங்கன்னா, எங்களுடைய அனுமதி இல்லாமல் நீ நீதிமன்றத்தை நாடிவிட்டாய் அப்படின்னு அதுல ஒரு குற்றச்சாட்டு. எந்த ஒரு பாதிக்கப்பட்டவரும் தனது உரிமையை நிலைநாட்டுவதற்கு நீதிமன்றத்தின் கதவுகளை தட்டலாம் அப்படிங்கிறது அரசியல் அமைப்பு சாசனத்துல இருக்கு. அதை மீறி நீங்க இந்த மாதிரி செய்யறது தப்பு அப்படிங்கிறதுனால நீதிமன்றம் பார்த்து விட்டு இந்த மாதிரி நீங்கள் செய்வது தவறு, மாநகராட்சியினுடைய இந்த பழிவாங்கும் போக்கை நாங்கள் கண்டிக்கிறோம் சொல்லி அதற்கு உத்தரவு போட்டு அவருடைய குடியிருப்பை காலி பண்ணக்கூடாதுன்னு சொல்லி உத்தரவு போட்டார்கள் அப்படிங்கிறதை நம்ம பார்க்கிறோம். அதனால ஒரு பெண், ஒரு கடைநிலை ஊழியராக இருக்கிற பெண் கூட தன்னுடைய உரிமையை நிலைநாட்டுவதற்கு நீதிமன்றத்திற்கு போகலாம் அப்படிங்கிறதையும் இந்த பெண்மணி மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். இது அசின் பானுவோட கதை. இன்னொன்னு உமாதேவிங்கிற ஒரு கொஞ்சம் ரொம்ப அது கொஞ்சம் எப்படி அந்த அந்த உமாதேவியினுடைய நிகழ்ச்சி வந்து கொஞ்சம் நம்ம மனதை பாதிக்கக்கூடிய நிகழ்ச்சியாக இருக்கிறது. இந்த உமாதேவி என்பவர் அவருக்கு திருமணமாகிறது. திருமணமாகி ரெண்டு பேரும் கணவனும் மனைவியும் சுவாமிமலை போற வழியில ஒரு விடுதியில தங்குகிறார்கள்.
கணவன் மனைவியுமாக ஆனது மட்டும் இல்லை, அதை முறையாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கணவனும் மனைவியும் திருமணமாகி முறையாக திருமணம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதுக்கு பின்னாங்க போய் அவங்க போய் இந்த விடுதியில தங்குகிறார்கள். அந்த சமயத்துல காவல்துறை அங்கு வருகிறது. அவர்கள் இருவரும் வந்து திருமணம் ஆகாதவர்கள், தவறான முறையிலே அவர்கள் கூடியிருக்கிறார்கள் சொல்லி அவர் மேல வழக்கு தாக்கல் செய்து நீதிமன்றத்தை கொண்டு போறாங்க. நீதிமன்ற நீதிபதியும் அதை சரியாக விசாரிக்காமல் அவர்களை பதினைந்து நாள் காவலில் வைக்கிறார். ஏன்னா சில சமயங்கள்ல நீதிமன்றமும் காவல்துறை கொடுக்கறத அப்படியே ஏற்றுக்கொண்டு அவங்கள காவலுக்கு அனுப்புவது கொஞ்சம் கொடுமையான காரியம், அது நடக்கிறது. அதனாலதான் அதை சொல்ல வரேன். இது ஏன் இதுக்கு வந்து நான் நீதிமன்றத்துக்கு போகும்போது நீதிபதிகள் அதை விசாரிக்கணும். இது முறையான காவல்துறை கொடுத்திருக்கிற அந்த குற்றச்சாட்டு முறையானதா சரியானதா அப்படிங்கிறத அவங்களும் பார்க்கணும். என்ன அவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, இந்த காவல்துறை என்ன பண்ணுவாங்கன்னா கைது செய்து மாலை ஐந்து மணி ஆறு மணிக்குள்ள கொண்டு போக மாட்டாங்க. சமயத்துல இரவு பத்து மணி ஒன்பது மணிக்கெல்லாம் வீட்டில் போய் நீதித்துறை நடுவர் வீட்டில் போய் இவங்களை வந்து கைது செய்திருக்கோம், அவங்கள வந்து அடைப்புக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லும்போது அவங்களும் அன்னை அந்த இருக்கிற அவசரத்துல கையெழுத்து போட்டுருவாங்க. அதை சரியாக விசாரிப்பதில்லை. ஆனால் இது மட்டும் இல்லைங்க, காவல்துறை இன்னும் நம்ம எவ்வளவு மோசமா நடக்கிறதுங்கிறதுக்கு ஒரு உதாரணம் இந்த. அதை அப்படியே பத்திரிகையில இவங்க ரெண்டு பேரையும் போட்டு இவர்கள் கணவன் மனைவி இல்லை, திருட்டுத்தனமா இருக்காங்கன்னு சொல்லி ரொம்ப அசிங்கப்படுத்தினாங்க. ஆனாலும் அந்த இருவரும் அதை சற்றும் கலங்காமல் நீதிமன்ற படிகளில் ஏறி இந்த மாதிரி எங்களுக்கு இழைக்கப்பட்ட கொடுமை மிக கொடுமையானது, நாங்கள் இருவரும் திருமணம் செய்தவர்கள், திருமணம் முறையாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லி நிரூபித்து அந்த பிரச்சனையிலிருந்து வெளியில் வந்தார்கள். இது வந்து ஏன்னா பெண்கள் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்ல வெளியில சொல்றதுக்கு நிறைய பேர் பயந்துகிட்டு இது வெளியில தெரிஞ்சா அவமானமாகுமே அப்படிங்கிற மாதிரி கூட நினைத்து கொண்டு வெளியில் வருவதில்லை, கதவுகள் நீதிமன்றத்திற்கு போவதில்லை. ஆனால் அந்த பெண் தைரியமாக இது எனக்கு ஏற்பட்ட பிரச்சனை, இது மாதிரி இன்னொருவருக்கு ஏற்படக்கூடாது என்பதற்காக நீதிமன்ற கதவுகளை தட்டி அந்த மாதிரி நீதியை பெற்றார் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். அதனால பெண்கள் வந்து தங்கள் உரிமையை பாதுகாத்துக் கொள்வதற்கு இந்த மாதிரி நிறைய வழிகள் இருக்கிறது அப்படிங்கிறது இது ஒரு உதாரணம். இன்னொன்னு, கஸ்தூரி அப்படிங்கிற ஒரு பெண்மணியினுடைய கதை. கஸ்தூரிங்கிறவர் என்ன, அவங்க என்னன்னா கதராடையைத்தான் அவர்கள் அணிந்து வந்தார்கள். ஏன்னா சுதந்திர போராட்ட காலத்துல அதுக்கு ஒரு பாடல் இருந்தது, சர்க்கார் சலோ சலோ அப்படின்னு சொல்லி ஸ்வராஜ் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு பாடல், நம்ம வந்தே மாதர பாடல் மாதிரி. அந்த பாடல் என்னன்னா, கதராடை உணிந்து கொண்டு அணிந்து கொண்டால் சுதந்திரம் சீக்கிரம் கிடைத்து விடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாடல்.
அந்த பாடலை பாடித்தான் அப்புறம் நம்ம சுதந்திரம் கிடைத்த, என்ன சுதேசி ப உடையை தான் நம்ம உடுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு அப்படி ஒரு கொள்கை அன்றைக்கு இருந்தது சுதந்திர போராட்ட காலத்தில். அந்த மாதிரி அந்த கொள்கையில ஈடுபட்ட இந்த கஸ்தூரி என்பவர் என்ன பண்ணார்னா, அவர் உடை பூராமே கதராடை, அவருடைய சேலை கூட கதரில் தான் செய்யப்பட்டிருக்கும். அவர் எங்கே வேலை பார்க்குறாருன்னா விமான ஆணையம், ஏர்போர்ட் அத்தாரிட்டின்னு சொல்றோம் இல்லையா, அங்கே விமான ஆணையத்தில் அவர் வேலை பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த மாதிரி வேலை பார்த்து கொண்டிருக்கும் போது அந்த விமான இணையத்திலிருந்து ஒரு அறிக்கை, அவங்களுக்குள்ள ஒரு சுற்றறிக்கை வருகிறது. அதில் என்னன்னா, நாங்கள் கொடுக்குற சீருடையைத்தான் நீங்கள் போட்டுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு ஒரு சுற்றறிக்கை வருகிறது. நாங்களே அந்த உடையையும் தந்து வருவோம், நீங்கள் அந்த உடையை பெற்றுக்கொண்டு அதை அணிந்து கொண்டு வர வேண்டும் ஒவ்வொரு நாளும். இது வந்து சுற்றறிக்கையாக வந்தது. ஆனால் என்ன வேடிக்கை என்னால், அது பாலிஸ்டர் நூலால் செய்யப்பட்டது, இது கதராடை இல்லை. இந்த கஸ்தூரி என்ற பெண்மணி எப்போதும் கதராடையைத்தான் அணிவார், அதுதான் அவருக்குள்ள கொள்கையாக இருக்கிறது. அதனால் அவர் என்ன செய்யறாருன்னா, இந்த உடையை என்னால் அணிய முடியாது, ஆனால் இதே நிறத்தில் நான் கதராடை அணிந்து வருகிறேன், அதற்கு எனக்கு அனுமதி கொடுங்கள்னு கடிதம் எழுதுகிறார் விமான நிலைய ஆணையத்துக்கு. மறுக்கப்படுகிறது, ஆணையத்திலிருந்து மறுக்கப்படுகிறது. அதெல்லாம் கிடையாது, நாங்கள் கொடுக்கிற சீருடையைத்தான் நீங்கள் அணிந்து வர வேண்டும், இல்லை என்றால் உங்கள் மீது துறை நடவடிக்கை எடுக்கப்படும். அவர் வெறுத்து போய் நீதிமன்றத்தின் கதவுகளை தட்டுகிறார். இது வந்து என்னுடைய உரிமை, நான் கதராடை அணிவது என்னுடைய உரிமை, அதை யாரும் தடுக்க முடியாது, எனது துறை இந்த மாதிரி சொல்லுகிறது, எனக்கு நீங்கள் தான் நிவாரணம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நீதிமன்றத்திற்கு போகிறார். நீதிமன்றத்தில் இதை பார்க்கிறார்கள். நம்ம சுதந்திரம் கிடைக்கும் போது காந்தியடிகள் கதராடைத்தானே ஊத சொன்னார், கதராடைக்கு தானே மதிப்பு வந்தது. அப்படிப்பட்ட ஒரு கதராடையை ஒரு பெண்மணி அணிந்து வருகிறார் என்று சொல்வதற்கு நீங்கள் பாராட்ட வேண்டிய விஷயம், அதை நீங்கள் பாராட்டாமல் அவர் மீது நடவடிக்கை எடுப்பேன் சொல்லுங்கள், இது என்ன நியாயம்? நீங்கள் தவறான முடிவை எடுத்திருக்கிறீர்கள் சொல்லி நீதிமன்றம் அவருக்கு நிவாரணம் அளித்து அவருக்கு அடு கடைசி வரையும் கதராடை உணிவதற்கு அனுமதி அளித்தது. இந்த மாதிரி நிறைய பெண்கள் தங்களுடைய உரிமைகளை நிலைநாட்டுவதற்காக நீதிமன்றத்தின் கதவுகளை தட்டினார்கள், அவர்களுக்கு உரிய நிவாரணம் வழங்கப்பட்டது. அதனால பெண்கள் தங்களுக்கு ஏற்படுகிற இடரை, அவர்களுக்கு ஏற்படுகிற தீங்கை அதை பார்த்து கொண்டு சகித்து கொண்டு இருக்காமல் நீதிமன்றத்தை தட் நீதிமன்றத்தின் கதவுகளை தட்டி நீதிமன்றத்தில் தங்களுடைய உரிமைகளை பறிப்பதற்கான முயற்சிகளை தடை செய்வதற்கான எல்லா வழிகளும் இருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டு அதற்கேற்ற நடந்து கொண்டால் இன்றைய பெண்ணிய சமூகம் இன்னும் சிறப்பாக வரும் என்ற கருத்தை பதிவு செய்து வாய்ப்பு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
这个。